இது மாதிரி பேஸ்ட்டு மூடி அதெல்லாம் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம அதில் ஒன்று ஒன்று அடுக்கிக்கலாம் வரிசையாக. இது மாதிரி அடுக்கும் போது நமக்கு நிறைய முட்டை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும், இடமும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைச்ச மாதிரி இருக்குங்க. இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ அதில் நம்ம முட்டையை அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியுதா, வரிசையாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையை ஒன்று ஒன்று அடுக்கிடலாம். பாருங்கள், அப்படியே வந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நான் என்னோடய சேனலில் நிறைய குக்கிங் வீடியோவும் போட்டிருக்கேன், டிப்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்ககிட்ட இந்த மூடி இல்லைன்னா கூட நம்ம தண்ணி கேன் எப்படி இருந்தாலுமே எல்லாருமே தண்ணி கேன் வாங்குவாங்க. தண்ணி கேன் மூடி இருக்கும், அது கூட நம்ம இது மாதிரி வச்சு ட்ரை பண்ணலாம். நமக்கு வந்து முட்டை வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து நகரக்கூடாது, அதுதான் நமக்கு மெயின். ஏன்னா ஒன்று